ஹாய் கியூட்டீஸ், பிரெஸ்ட் மில்க் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்னு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஆசாரிபள்ளம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் 6-7 மாதத்துலேயே பிறந்த நியூபார்ன் பேபிஸும் பேரண்ட்ஸ்னால கைவிடப்பட்ட நியூபார்ன் பேபிஸும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு கரெக்ட் டைமில் தாய்ப்பால் கிடைக்கல. ஏன்னா 6-7 மாதத்துலேயே பிறக்கக்கூடிய பேபிஸோட அம்மானால் தாய்ப்பால் கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இவங்க இருக்காங்க. அதனால வேறு மதர்ஸோட தாய்ப்பால் இவங்களுக்கு தேவைப்படுது. ஸோ நீங்கள் உங்கள் பேபிஸ்க்கு கொடுத்து போக எக்ஸ்ட்ரா இருக்க தாய்ப்பாலை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு ஒன்றிணைவோம் அறக்கட்டளையை காண்டாக்ட் பண்ணுனா அவங்க வீட்டிலேயே வந்து கலெக்ட் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்துருவாங்க. ஹாஸ்பிட்டலில் கிருமி நீக்கம் செய்து அந்த தாய்ப்பாலை குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் நிறைய குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கிடைக்கிறதில்ல. ஏன்னா மற்ற மாவட்டத்தை கம்பேர் பண்ணும்போது நம்ம மாவட்டத்தில் ரொம்ப டோனர்ஸ் கம்மியாக இருக்காங்க. எல்லாருனாலையும் பிளட் டொனேஷன் பண்ண முடியும், அன்னதானம் பண்ண முடியும். ஆனால் மதர்ஸ் உங்களால் மட்டும்தான் தாய்ப்பால் டொனேட் பண்ண முடியும். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி அந்த பச்சிளம் குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் டொனேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கு டொனேட் பண்ண விருப்பம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு உயிரை பசியிலேருந்து காப்பாற்றுங்க கியூட்டிஸ். உங்கள் சப்போர்ட் அந்த குட்டி குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். டாடா, பாய்.